வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து பச்சை பயிறு போட்டு வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இருக்கும் பச்சை பயிறு எடுத்து இதில் ஊற வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். பச்சை பயிறு நல்லா ஊறணும். அதேமாதிரி கடலைப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பு இது ஒரு டம்ளரு, இது ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு வாழைப்பூ வந்து முழுசாக எடுத்து உரித்து கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்குறோம். ஏன்னா கருத்து போயிடும் சும்மா கட் பண்ணி வச்சிங்கன்னா. அதனால் அதுக்கு வந்து வாழைப்பூ வடைக்கு தேவையானது வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். இப்போ வந்து இந்த மூணையும் அரைச்சிட்டு வந்துப்போம். வாழைப்பூயும் பச்சை பயிரையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். பச்சை பயிறு போட்டு வடை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துப்போம் அரைச்சிக்கிறதுக்கு. ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ கடலைப்பருப்பை ரொம்ப நைஸாக ஓட்டிடாமல் கொஞ்சம் கோர்ஸாக இருக்க மாதிரி ஓட்டிக்கிங்க. ஒன்று பாதியமாக இருக்க மாதிரி ஓட்டிக்கணும். நீங்கள் பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் கூட பாசி பயிரையும் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கூட ஓட்டிடலாம். தண்ணி சேர்க்காம ஓட்டுங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா குழ குழன்னு ஆன மாதிரி ஆகிடும். தண்ணி சேர்க்காம ஓட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒன்று பாதியமாக ஓட்டிக்கிங்க. இந்த பாருங்க, ஒரு மாதிரி ஒன்று பாதியமாக இருக்கும். இந்த மாதிரி ஓட்டிங்க. அதே மாதிரி இந்த பச்சை பயிரையும் சேர்த்து ஓட்டிட்டு வந்துப்போம். பச்சை பயிரையும் ஓட்டியாச்சு. இப்போ வாழைப்பூவையும் அதே மாதிரி ஒன்று பாதியமாக ஓட்டிப்போம். வாழைப்பூ இது மாதிரியே ஒன்று பாதியமாக ஓட்டிக்கிங்க. இப்போ இதோட உப்பு, இன்னும் கொஞ்சம் சோம்பெல்லாம் சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். அரைக்கிறப்ப அரை டீஸ்பூன் போட்டோம், இப்போ மறுபடியும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்று கலந்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, நம்ம தண்ணியும் சேர்க்கல. தண்ணி சேர்க்காம பாருங்க, அப்படி சொத சொதன்னு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த வாழைப்பூவில் தண்ணி இருக்கும், அதோட தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம் நல்லா பொடி பொடியாக, அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இஞ்சி, கருவேப்பிலை, இதோட பச்சை மிளகாய் கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா பாருங்க. நான் எண்ணெய் சூடேறிடுச்சு. எண்ணெய் ஏற்கனவே கடை போட்டு போனோம்னா கடை.
இதெல்லாம் கடி வாங்குவேன். நல்லா ச பாதி சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வேக வைங்க. வேகமாக வச்சிங்கன்னா உள்ளார வேகாமல் போயிடும். நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் எடுங்க. வடை தட்டி போட்டு அந்த ஓசை அடங்கிரும் பாருங்க, அந்த நுரையெல்லாம் அதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா இந்த கலரில் இருக்கணுங்க. இது மாதிரியே எல்லாத்தையும் சுட்டு எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீக்கு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட இஞ்சி டீ போட்டுட்டு டீ ஒரு மடக்கு வடை ஒரு கடி சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த மழைக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும். இந்த மாதிரி வாழைப்பூ வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பச்சை பயிறு போட்டு வாழைப்பூ வடை செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.